இன்னைக்கு சஷ்டி விரதம் ஏழாவது நாளுங்க. சாமிக்கு படையெல்லாம் படைச்சிட்டு விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஆறு நாளாக ஃப்ரூட்ஸ் மட்டுமே சாப்பிட்டு இருந்தாச்சுங்க. உடம்புமே நல்லா ஆக்டிவாக தாங்க இருந்தது. டயர்ட் ஆகிற மாதிரிலாம் தெரியவே இல்லை. இன்னைக்கு காலையிலேருந்து பாருங்கள், ஃபாஸ்டிங்கை கம்ப்ளீட் பண்ணிடலாம், சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் தான் பசி எடுத்தது. அது காலையிலேருந்து தடபுடல் விருந்துங்க. சாமிக்கு வந்து படையல் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரமே எந்திரிச்சு சமைக்க ஆரம்பிச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், பஞ்சாமிர்தம், சாதம், ஒரு பதிமூணு காய்க்கு மேலே போட்டு குழம்பு வச்சுருந்தேங்க. எப்போல்லாம் ஃபாஸ்டிங் இருக்கணும் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய காய் போட்டு குழம்பு வச்சுருவாங்களா, எல்லா காயோட சுவையும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் தக்காளி ரசங்க, ஜவ்வரிசியில் தயிர் சாதம், மெதுவடை, அப்பளம்ட்டுங்க ஒரு சூப்பரான கல்யாண விருந்து சாமிக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. சாமிக்கு வந்து படையல் விருந்துமே வந்து வச்சுட்டுங்க, விளக்கேற்றி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்டிங் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபாஸ்டிங் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள்.